காதலர் தினத்தை முன்னிட்டு இந்த பதிவு பதிவிடப்படுகிறது. காதலிக்க நேரமில்லை, காமத்திற்கும் நேரமில்லை. காசி பணம் இல்லையெனில் காதலிக்க நேரமில்லை. காதலிப்பதற்கு எதற்கடா பணம் எனும் காகிதம் என கேட்கலாம். கேட்பவர்களே சிந்தித்துப் பாருங்கள். காதலிக்கும் போது காதலியின் வார்த்தை, எனக்கு இந்த உலகில் நீ மாத்திரம் போதும், வேறு ஒன்றும் தேவையில்லை என்பாள். திருமணத்திற்கு பிறகு பணம் எனும் காகிதம் எங்கடா என்று கேட்பவளும் அவள்தான். அப்போது புரியும். தன் இளமையை பாழாக்கி தொலைதூரம் சென்று பணம் எனும் காகிதத்தை தேடி ஓடும் ஆண்களும் பெண்களுக்கும் காதலிக்க ஆசை இல்லாமல் இல்லை, காதலிக்க நேரம் இல்லை. உண்மையான அன்பு, பாசம், காதல் என்பது அருகில் இருப்பதும் அணைத்து கொள்வதும் இல்லவே இல்லை. அவர்களை அறிந்து கொள்வதும் அவர்களின் ஆசைகளுக்கு வழிவிடுவதும் சிந்தனைகளுக்கு செவி கொடுப்பதும் உணர்வுகளை புரிந்து கொள்வதும் தான் காதல். காதலிக்க நேரமில்லை, காசி பணம் இல்லையெனில் காதலிக்க நேரமில்லை. நன்றி அனைத்து உள்ளங்களுக்கும்.